சற்று முன்பு ஸ்டாலினின் வீட்டுக் கதவை தட்டிய E.D அதிகாரிகள். இடினா யாருன்னு தெரியும் நினைக்கிறேன். என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தற்போது டோட்டலாக வந்து மனம் மாறி ஸ்டாலினை குறிவைக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸ்டாலினை குறிவைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய விதமான விசாரணைகள் தனிப்பட்ட முறையில் வந்து நடத்தினோம். திமுகவை வீழ்த்துவது தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக வந்து பார்க்குறாங்க. திமுகவை எப்படியாவது வீழ்த்தியே ஆக வேண்டும். திமுகவை வீழ்த்தி விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நாங்கள் பார்த்துப்போம், மற்ற விஷயங்களை நாங்கள் எப்படின்னா வந்து பார்த்துப்போம், ஹேண்டில் வந்து பண்ணிப்போம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்களாம். ஸ்டாலினுடைய வீட்டுக்கதவை தட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு E.D அதிகாரிகள் தள்ளப்பட்டிருப்பதனுடைய நோக்கமே இதுவே அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினுடைய வீட்டுக்கதவை தட்டுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு புறம் அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்ட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் ஒரு புறம் நன்கு வெளியாகட்டும், நிச்சயமாக திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில் அது சின்ன குழந்தைக்கு கூட வந்து தெரியும். திமுக ஒரு வேளை சப்போஸ் எலெக்ஷனில் தோத்துட்டாலும் ஜெயிச்சிட்டாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மேபி வீட்டுக்கதவை, ஸ்டாலினுடைய வீட்டுக்கதவையே வந்து பார்த்திங்கன்னா E.D அதிகாரிகள் தட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா நண்பர்களே, இந்த ஒரு சூழ்நிலையில தான் E.D அதிகாரிகள் ஒருவர் ஒருவராக யார் யாரெல்லாம் மாற்றத்தை வந்து சந்திக்க போகிறார்கள் அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தில் வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் பல்வேறு விதமான மாற்றங்களை நடந்து வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நடந்து அரங்கேறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக வந்து இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினின் வீட்டுக்கதவை தட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அதிகாரிகள் தள்ளப்படலாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாகுது நண்பர்களே. ஓகேங்களா, ஸோ அதனால் வந்து கம்பல்சரி நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கே நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டாலினுடைய வீட்டின் கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ அந்த வாய்ப்புகள் அனைத்தும் எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய நகர்வாக இருக்கும் என்பதை நாமும் தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. செந்தில் பாலாஜி தரக்கூடிய உண்மை நிலவரங்கள், மற்ற அமைச்சர்கள் தரக்கூடிய உண்மை நிலவரங்கள் என அனைத்தும் சேர்த்தே செந்தில் பாலாஜி வீழ்த்தப்படுவார் என்று நம்மால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது. ஓகேங்களா, ஸோ இப்போ செந்தில் பாலாஜி வீழ்த்தப்படுவது என்பது ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னும் சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.